இதுக்கு முன்னாடி தொகுதி மறுவரை செய்ததற்கு பிறகு சில தொகுதிகள் புதுசா வந்திருக்கு, சில தொகுதிகள் காணாம போயிடுச்சு. இங்க கேக்குறது என்னன்னா, ஏற்கனவே SIR பண்ணாங்கல்ல வாக்காளர் திருத்தம், அப்போ மூணு வருஷம் நடந்துச்சு, இப்போ ஒரே மாசம் தான் சொல்றாங்க. முதல் காலம் பேர் என்ன, உன் வயசு என்ன, அப்பா அம்மா பேர் என்ன, உன் விலாசம் என்ன, ஒரு போட்டோவை விட்டு ஆதார் கார்டு கொடு, அடையாள அட்டை என்ன இருக்கோ அதை கொடு, அப்படிதானே? அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்க ரெண்டாவது காலத்துக்கு வந்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீ ஓட்டு போட்டையான்னு கேக்குறாங்க.
இத்தனை நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறது. இங்க முத ஏன்னா முதல் கோணல் முற்றிலும் கோணல் சொல்ற மாதிரி ஆரம்பத்துல இத்தனை குழப்பங்கள் இருக்கிறது. அதனால இதை எதிர்க்கிறோம்னு அப்ப திமுக எடுக்கிற ஸ்டாண்டு சரிதான்.
ஆனால் ஒரே நாளில் ஐம்பத்தையாயிரம் பேர்களை நீங்க எப்படி சேர்க்கிறீங்க? திமுக நிலைப்பாடு சரியா?
மக்களுடைய வாக்குகள் பறி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பண்றாங்க அவங்க. இப்ப ஏன்னா பிஎல்ஓக்களுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குதுன்றாங்கல்ல.
அது ஏன் மத்த பிஎல்ஓக்கு தெரியாதது திமுக காரங்களுக்கு தெரியுது, அப்ப ஒத்துக்கிறீங்களா?
சரி, அதிமுகவினர் கூட தான் கூட கூட போறாங்க பிஎல்ஓக்கள் கூட. இப்ப அரசு ஊழியர்களை கூட என்ன சொல்றாங்க, எங்களுக்கு போதிய அளவுக்கு ட்ரைனிங் கொடுக்கல, ப்ராப்பர் ஏற்பாடுகள் செய்து கொடுக்கல.
அப்ப திமுகவுக்கு ட்ரைனிங் கொடுத்தது யார்? எல்லா இடத்துலயும் திமுக காரங்க தான் ஃபார்மை கொடுத்து பில்அப் பண்ணி அவங்களா போட்டுறாங்க.
சரி சரி சரி,
எப்படி
இந்த SIR பணிகள்னு வந்துட்டாலே தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் அவர்கள் சென்று விடுவார்கள் அப்படின்னு.
நீங்க எதுக்கு தான் பொறுப்பேற்றுக்கிறீங்க? நீட்டுக்கு பொறுப்பேற்பீங்களா? இல்ல முல்லை பெரியாருக்கு பொறுப்பேற்பீங்களா? எதுக்குமே பொறுப்பேற்க மாட்டீங்க.
சார், இந்த எஸ்ஐஆரோட
எஸ்ஐஆருக்கு என்ன பண்றீங்க? எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்ல.
டைரக்டான ஆன்சர்ஸ் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன். அரசு தூண்டி விட்டு தான் பண்றாங்க போராட்டம்.
இருக்கலாம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் வழக்கறிஞர் திரு agneeswaran அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
இப்போ SIR விவகாரம், அது ஒரு பக்கம் வந்து இது தமிழ்நாட்டில் வாக்குரிமைகளை பறிக்கிறாங்க அப்படின்னு இங்கே இருக்கிற ஆளும் அரசு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இப்போது அதிமுகவும் கூட அதுக்கு அகைன்ஸ்டாக குரல் எழுப்புறாங்க. மத்திய அரசு தரப்புல இருந்தும் தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்தும் இது வந்து ப்ராப்பராக பண்ணுற ஒரு ப்ராசஸ் தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இந்த பிரச்சனையே ஒரு புறம் இருக்குது, அதுக்கே இன்னும் முடிவு எட்டப்படலை. ஆனால் வந்து திடீர்னு பார்த்தா இந்த SIR பணிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்த அரசு ஊழியர்கள் அவங்கெல்லாம் வந்து இந்த வருவாய்த்துறை அமைப்பு அமைப்பினர் வந்து அப்படியே வந்து அந்த சங்கம் வந்து ஒரு வேலை அதாவது புறக்கணிக்கிறோன்ற மாதிரி இன்று முதல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காரணங்களாக சொல்வது அப்படிங்கிறது பணி அழுத்தம் அப்படின்றாங்க, மன அழுத்தம், மன உளைச்சல் ஏற்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் வந்து இப்போ எதை காட்டுதுன்னு நினைக்கிறீங்க? இப்போ இதில் உங்களோட முதல் பார்வை என்ன இருக்குது? இதில் கொஞ்சம் டெப்த்தாக பேசலாம். முதல் பார்வை என்னவா இருக்குது?
இந்த SIR என்று சொல்லக்கூடிய அதிதீவிர வாக்காளர் திருத்தம் இதுவரைக்கும் எட்டு முறை நடந்திருக்குது. இப்போ நடக்கிறது ஒன்பதாவது முறை. அரசியலமைப்பு சட்டம் முன்னூற்றி இருபத்தி ஆறின் கீழே தேர்தல் ஆணையம் மூன்று நான்கு தேர்தலை நடத்தும். என்னென்ன தேர்தல்? ஜனாதிபதி தேர்தல், துணை ஜனாதிபதி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல். இந்த நான்கு தேர்தலையும் தேர்தல் ஆணையம் நடத்தும். ஆனால் நடத்துகிற தேர்தல் ஆணையத்துக்குன்னு வேலையாட்கள், பணியாட்கள், அதிகாரிகள் யாரும் இல்லை. மாநில அரசு பணியாளர்களை வச்சு தான் அது தேர்தலை நடத்துகிறாங்க. தேர்தலை நடத்தும் போதுக்கு அப்படின்னா திருத்தத்துக்கு அப்படித்தானே? அப்போ திருத்தமும் அப்படித்தான் இது வரைக்கும் நடைபெற்றிருக்கு. இதில் என்ன ஒன்று அப்படின்னா, அரசியல் கட்சிகள் சில கட்சிகள் ஆதரிக்குது, சில கட்சிகள் எதிர்க்குது. அந்த பார்வையில் நாம அரசியல் கட்சி அவங்கவுங்க லாப நட்டத்துக்கு ஏத்தாது போல பேசுவாங்க, அதை நம்ம தவிர்த்துருவோம். இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டுல இது நடந்திருக்குதா? அதுக்கு பிறகு தொகுதி மறு வரை அறை செஞ்சாங்கல்ல, முன்னாள் தேர்தல் ஆணையர்களாக இருந்த எம் எஸ் கில் அவர்கள் தலைமையில இது நடந்தது. அப்போ அதுக்கு பிறகு இருபது வருஷம் கழிச்சு தான் இப்ப நடக்குது. இதுல என்ன பார்க்க வேண்டிய விஷயம்னா, இதுக்கு முன்னாடி தொகுதி மறுவரை செய்ததற்கு பிறகு சில தொகுதிகள் புதுசா வந்திருக்கு, சில தொகுதிகள் காணாம போயிடுச்சு. ஆனா இங்க கேக்குறது என்னன்னா, ஏற்கனவே SIR பண்ணாங்கல்ல வாக்காளர் திருத்தம், அப்போ மூணு வருஷம் நடந்துச்சு, இப்போ ஒரே மாசம்தான் சொல்றாங்க. ரெண்டு
அதான் மினிமம் ஒரு வருஷமாவது நடக்கும் மினிமம் ஆமாம்,
குறைஞ்சபட்சம். ஏன்னா இந்தியாவில நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள், அதுல ஏறத்தாழ தொண்ணூத்தி ஏழு கோடி வாக்காளர்கள் இருக்கிற நாட்டுல, தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஆறு கோடியே இருபத்தி மூணு லட்சம் வாக்காளர்கள் நமக்கு தகுதி வாய்ந்த வாக்காளர்கள் ஓட்டு போட்டாங்க. இப்ப தோராய வாக்காளர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலுக்கு ஆறு கோடியே முப்பத்தொன்பது லட்சம் வாக்காளர்கள் இருப்பதாக மாநில தேர்தல் ஆணையத்து வழியாக தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு. இங்க என்ன சிக்கல்னா, அந்த படிவம் இருக்குல்ல, அதுல மூன்று காலங்கள் சொல்லப்பட்டிருக்குது. முதல் காலம் பேர் என்ன, உன் வயசு என்ன, அப்பா அம்மா பேர் என்ன, உன் விலாசம் என்ன, ஒரு போட்டோவை ஓட்டு, ஆதார் கார்டு கொடு, அடையாள அட்டை என்ன இருக்கோ அதை கொடு, அப்படிதானே? அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்க ரெண்டாவது காலத்துக்கு வந்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீ ஓட்டு போட்டையான்னு கேட்கறாங்க. அது ஏப்பா இப்ப கேட்கிற? ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டிருந்தா அதை நீ எந்த வாக்குச்சாவடி, எந்த சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு கேட்கிறாங்க,
எந்த சட்டமன்ற தொகுதியில இருந்து? ஆ
தொகுதி. அப்போ அதை கேட்கும் போது அது இப்ப ஞாபகம் இருக்குமா?
இருக்காது. இதெல்லாம் முரண்பாடுகள். நீங்க காலம் ஒண்ணு மட்டும் கேட்டிருந்தீங்கன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. அட்ரஸ் கேட்குறாங்க, வயசு கேட்குறாங்க, ஓட்டு போட போறோம், போட்டோ கேட்குறாங்க. காலம் ஒன்று ஓகே, ரெண்டுல இந்த பிரச்சனை, மூணுல என்னாச்சுன்னா, மூணுல ஒருவேளை ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீ ஓட்டு போட்டிருந்தா உங்க அப்பா அம்மாவுக்கு ஓட்டு இருந்துச்சா இல்லையா, உங்க அப்பா அம்மாவினுடைய பிறந்த சான்றிதழ் கொடுன்னு கேட்குறாங்க, பர்த் சர்டிபிகேட். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பிறப்பு இறப்பு சான்றிதழ் யாரும் வாங்குறதே இல்லையா. வீட்டிலே தான் வந்து குழந்தை பிறக்கும். அப்ப அப்பாவே எழுதிக்குருவாரா? கிடையாது.
இல்லை, அதாவது அப்போது அந்த மூணாவது காலம்ல அப்போ உங்களுக்கு ஓட்டு இல்லை இல்லாமல் இருந்தது அப்படின்னா அப்போ அந்த இடத்துல நீங்கள் உங்கள் வீட்டில் ஓட்டு இருக்கிறவங்க அப்பா அம்மா பாதுகாவலர் யார் அவங்களோட இதை சொல்லணும், என்ன உறவு முறை அப்படின்னு அடிப்படையில் அதை சொல்லணுன்றது மூணாவது காலமாக இருக்குது. அது அவ்வளோ டிஃபிகல்ட்டாக அது அவ்வளோ டிஃபிகல்ட்டான ஒரு விஷயமா
அவங்க பிறந்த இடத்தையும் சொல்லணும். பிறந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சார், இப்ப இருபது வருஷம் வந்து இதுக்கு முன்னாடி SIR எடுத்தது.
இல்லை, இங்கேருந்து இருபது வருஷம் தான். ஆமாம்மா,
இப்ப ரெண்டாவது காலம் ஓகேன்னா மூணாவது காலத்துக்கு போவாங்கல்ல. ஆமா, நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டேன் அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு ஓட்டு இருந்துச்சா, அவங்க எங்க பிறந்தாங்கன்னு கேட்கறாங்க. இப்ப கேட்க வேண்டியது வாக்கு உரிமைக்கா அல்லது குடும்பத்துல அவ இருந்தாரா இல்லையா அப்படிங்கிற பிறப்பு உரிமைக்கா, இந்தியாவில தான் பிறந்தாரான்னு கேட்கிறதா? இதைத்தான் திமுகவினர் ஒரு பெரிய பிரளயமாக வெளியிலே சொல்லுகிறார்கள். அது முரண்பாடான ஒன்றுதான். இத தேர்தல் ஆணையத்தை அழிக்கல சொல்லணும், எங்க ரெண்டாவது காலம் மூணாவது காலமும் யாருங்க இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறாரா இல்லையா என்பது உச்ச நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அது அது ஒரு புறம். இதுல SIR அப்படின்னால இறந்தவங்க பேரை நீக்கணும். புதுசா ஏதாவது புதுசா ஒரு வாடகை வீட்டுக்கு போயிருந்தா அந்த அட்ரஸ் ப்ரூஃபை காட்டணும். அது மாதிரி வேற ஏதாவது அவங்களுக்கு வந்து சில ஆவணங்கள் தேவைப்பட்டா அதை கொடுத்துட்டு நம்ம அதை பாரத்தை நாங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம்.
இறந்தவர்கள் பேரை நீக்கணும். ஒருத்தருக்கு இரண்டு இடங்கள்ல வாக்குகள் இருந்தால் அதுல ஒரு இடத்த நீக்கணும், அவ்வளோதான்.
ஆ இது இருக்குது.
ஆ
இது இல்லாம வடநாட்டிலிருந்து நம்முடைய தமிழ்நாட்டுக்கு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வர்றாங்கல்ல, அந்த தொழிலாளர்களுடைய விவரங்கள் நம்ம கிட்ட இல்லை.
ம்
நம்ம எல்லாத்துக்கும் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு துறை சார்ந்து நம்ம வச்சிருக்கிறோம். பத்திரிகையாளர் துறை, கட்டுமான பணியாளர்களுக்கு ஒரு வாரியம், இப்படிலாம் வச்சிருக்கோம்ல. அது மாதிரி புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு நம்மகிட்ட எந்த தரவுகளும் இல்லை. ஆகையினால அதையும் இப்ப உத்தரப்பிரதேசம் ஒருத்தர் இங்க வந்திருக்கிறாருன்னா அவருக்கு உத்தரப்பிரதேசத்துல ஓட்டு இருக்கும், இங்கேயும் ஓட்டு இருக்கும். அங்க அவர் நீக்கணுமே இல்லையா? அப்ப ரெண்டு இடத்துல ஓட்டு போடலாமா? இதைத்தான் தமிழ்நாடு ஆளும் கட்சி கேட்கிறது. எதிர்கட்சி அதிமுக என்ன சொல்லுது? ஏங்க இது
இல்லை, அதான் இத்தனை நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறது இங்கே. முத ஏன்னா முதல் கோணல் முற்றிலும் கோணல் சொல்ற மாதிரி ஆரம்பத்தில் இத்தனை குழப்பங்கள் இருக்கிறது. அதனால இதை எதிர்க்கிறோம்னு அப்போ திமுக எடுக்கிற ஸ்டாண்டு சரிதான்.
ஆனால் ஒரே நாளில் ஐம்பத்தையாயிரம் பேர்களை நீங்க எப்படி சேர்க்கிறீங்க? திமுக நிலைப்பாடு சரியா?
எப்படி அதுதானங்க புகாருங்க.
திமுக சேர்க்குதா?
இப்ப நேற்றைய தினம் அதிமுகவினுடைய மாவட்ட கழக செயலாளர்கள்லாம் எல்லா ஊடகங்களையும் வருதே. பம்பரமா வேலை செய்யறது யாரு? திமுக காரங்க தான் வேலை செய்யறாங்க.
ஆமா, அவங்க ஆமா மக்களுடைய வாக்குகள் பறி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பண்றாங்க அவங்க.
அவங்களுக்கு தெரியும்.
இப்ப ஏன்னா பிஎல்ஓக்களுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குதுன்றாங்கல்ல.
அது ஏன் மத்த பிஎல்ஓக்கு தெரியாதது திமுக காரங்களுக்கு தெரியுது. அப்ப ஒத்துக்கிறீங்களா? அது சரியா தவறா?
இல்ல, அவங்க அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள், அந்த பகுதியில் இருக்கிறவங்களை பத்தி தெரியா தெரிஞ்சு வச்சிருப்பவர்களா இருப்பாங்க.
சரிங்க. பிஎல்ஓ யாரு? பூத் லெவல் ஆபீசர்ஸ் யாரு?
பிஎல்ஓக்கள் ஒரு அரசு அலுவலராக இருப்பாங்க.
அரசு அலுவலர்களுக்கு தெரியாதது திமுக காரங்களுக்கு தெரியுமா?
அவங்களுக்கு அதை பத்தின நாலேஜ் அந்த அளவுக்கு இருக்காது. இப்ப அரசு ஊழியர்களை கூட என்ன சொல்றாங்க, எங்களுக்கு போதிய அளவுக்கு ட்ரைனிங் கொடுக்கல, ப்ராப்பர் ஏற்பாடுகள் செய்து கொடுக்கல.
அப்ப திமுகவுக்கு ட்ரைனிங் கொடுத்தது யார்? எல்லா இடத்துலயும் திமுக காரங்க தான் ஃபார்மை கொடுத்து பில்அப் பண்ணி அவங்களா போட்டுறாங்க.
சரி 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 அதிமுகவினர் கூட தான் கூட கூட போறாங்க பிஎல்ஓக்கள் கூட.
எப்படி?
அப்ப அவங்க
ஆளுங்கட்சி யாரு? ஆளுங்கட்சி யாரு? அதிகமாக அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு கொடுத்தது யாரு? நீங்க எல்லா இடத்துலயும் பொதுமக்கள்கிட்டே கேளுங்க, யாருப்பா நிறைய வர்றா அப்படின்னா திமுக காரங்க தான் வர்றாங்க.
அப்ப அதிமுக இந்த இடத்துல கோட்டை விடுறாங்களா?
கோட்டை விடல,
இல்ல, edapadi palanisamy அவர்களே ஒவ்வொருத்தரும் கூடவே பிஎல்ஓக்கள் கூடவே போங்கன்னு அவர் சொல்றாரு.
இல்லை, பில்லப் பண்ணி போங்க, அவங்களும் ஈடுபடுகிறார்கள்.
ம்
ஆனா அதிமுக காரங்க பூர்த்தி செய்து கொடுக்கிறது முறையாக இருக்கிறது. ஆனா இவங்க ஏற்கனவே இருந்தவங்க தெரியும், அல்லது காலியாகி இந்த வீட்டை விட்டு காலியாகி போனவங்க தெரியும், அவங்கெல்லாம் பில்லப் பண்ணி கொடுக்குறாங்க. அதுதான் இங்க சிக்கலை.
அவங்களுக்கு சார்பா செஞ்சுக்கிறாங்களா?
ஆமா, ஆளுங்கட்சி இயந்திரத்தை பிஎல்ஓக்கு தெரியாதெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சது மாதிரி காட்டிக்கிட்டு அதிகப்படியான ஆயிரக்கணக்கான விண்ணப்பங்களை இவர்களே பூர்த்தி செஞ்சு கொடுக்கறாங்க.
ம் சரி, இந்த இடத்துல இப்போதைய அந்த போராட்டம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ அரசு ஊழியர்களினுடைய இந்த போராட்டம், அதாவது எங்களுக்கு SIR பணிகளால மன உளைச்சல் ஏற்படுகிறது, எந்த ஃபெசிலிட்டிஸும் கொடுக்காம எங்களை போட்டு ரொம்ப நிர்பந்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வைக்கிறாங்க இல்லையா? இப்போ கேரளாவில் கூட ஒருத்தர் அதில் சூசைடும் பண்ணிக்கிட்டார். ஸோ கேரளாவங்க அங்கேயும் அப்போஸ் பண்ணுறாங்க. ஸோ இங்கே இந்த மாதிரி நடக்கிறது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி திமுக தூண்டி விடுகிறதுன்னு ஒரு காரணத்தை வைக்கிறாங்கல்ல, நீங்கள் நீங்களும் அப்படிதான் நினைக்கிறீங்களா? இல்லை அவர்களுடைய போராட்டத்தை ஒரு தன்னிச்சையான போராட்டம் பார்க்குறீங்களா?
நீங்க அரசு ஊழியர்களுடைய போராட்டத்தை ஆட்சியாளர்களோட ஒப்பிட முடியாது. ஆனா அரசு ஊழியர்கள் போராடுறது நியாயமானது. தமிழ்நாட்டுல அரசு ஊழியர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அதிகபட்சமா எடுத்துக்கிட்டீங்கன்னா வருவாய்த்துறையில எத்தனை பேர் இருப்பாங்க? ரெண்டு லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேர். இந்த அஞ்சு லட்சம் பேரும் அதிகமாவே வச்சுக்கோங்க, ஆறு கோடியே முப்பத்தொன்பது லட்சம் விண்ணப்பங்களை பூர்த்தி செஞ்சு கொடுக்க முடியுமா ஒரு மாதத்துல? இதுக்கு இடையில வழக்கம் போல அவங்க செய்ய வேண்டிய பணிகள் இருக்குது. ஏற்கனவே என்ன சொல்லுச்சு இந்த அரசாங்கம்? நாலரை வருஷம் செய்யாத வேலையெல்லாம் நாங்க நாற்பத்தஞ்சு நாளையில வேலையை முடிச்சிடுறோம்னு சொல்லி உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்துல என்னங்க எல்லா விண்ணப்பத்தையும் கொடுங்க, பட்டா கொடுக்காதவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்றோம், ரேஷன் கார்டு கொடுக்காதவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்றோம் அப்படின்னு எல்லா துறை சார்வு சர்வே அளக்க முடியாதவங்களும் அளந்துடுறோம் இப்படித்தானே சொன்னாங்க. அதுலேயே வருவாய்த்துறை மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளானார்கள். அது உண்மை.
ஆக அவங்க அன்றாடம் வரக்கூடிய மனுக்களை வாங்கி பரிசீலனை செய்து அதை அவங்க வேலை செஞ்சு கொடுத்தாலே பெரும் பெரும் விஷயம்.
சரி, இந்த விஷயத்துல இப்போ தேர்தல் பணிகள் SIR பணிகளில் ஈடுபடுற ஊழியர்கள் சொல்ற குற்றச்சாட்டுகள் குற்றச்சாட்டுகளுக்கு பொறுப்பானவர்கள்ன்றது தமிழக அரசு தானா? அப்போ தேர்தல் ஆணையம் இல்லையா?
வேற யாரு வேற யாருன்னு கேக்குறேன்.
இல்ல, தேர்தல் ஆணையம் தானே இதுல ப்ராப்பரா தேர்தல் ஆணையம் தானே ப்ராப்பரா இதுல எல்லா ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுக்கணும் அண்டு ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுக்கணுங்கிறத வந்து அந்த ஊழியர்களே சொல்றது அதுதானே.
நேரடியா தேர்தல் ஆணையத்தை குற்றச்சாட்டுவீங்களா? என்ன சார் இது? மாநில அரசு யார் கையில சார் இருக்கு?
ஆனா ஸ்டாலின் என்ன சொல்றாரு?
அவங்க தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகள் அவங்கெல்லாம்.
சிஎம் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? இந்த SIR பணிகள்னு வந்துட்டாலே தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் அவர்கள் சென்று விடுவார்கள் அப்படின்னு.
நீங்க எதுக்கு தான் சார் பொறுப்பேற்றுக்கிறீங்க?
ம்
நீட்டுக்கு பொறுப்பேற்பீங்களா? இல்ல முல்லை பெரியாருக்கு பொறுப்பேற்பீங்களா? எதுக்குமே பொறுப்பேற்க மாட்டீங்க.
சார், இந்த எஸ்ஐஆரோட சார் SIR ப்ராசஸ் யாரோடதுங்க சார்?
எஸ்ஐஆருக்கு என்ன பண்றீங்க? எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்ல. யாருடையது?
தேர்தல் ஆணையம் பண்றாங்க.
யார் மூலம் பண்றாங்க?
யார் ட்ரைனிங் கொடுக்கணும்?
யார் மூலம் பண்றாங்க?
நீங்க சொல்லிட்டீங்க அவங்களுக்குன்னு செப்பரேட்டான பணியாளர்கள் இல்லை, மாநில அரசினுடைய பணியாளர்கள்.
ஆமா, கரெக்ட்.
ட்ரைனிங் யார் கொடுக்கணும்?
யார் கொடுக்கணும்?
ஃபெசிலிட்டிஸ் யார் கொடுக்கணும்?
மாநில அரசு மத்திய அரசுடன் இணைந்து செயல்பட்டு தான் அந்த அதிகாரிகளுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். கொடுத்துருக்காங்கல்ல, இன்னும் முழுசா கொடுக்கவே இல்லைன்றீங்களா?
இல்லை, ஆனால் கோரிக்கை வைத்த அந்த சங்கங்களை சேர்ந்தவர்கள் இதை தானே குறிப்பிடுறாங்க, எங்களுக்கு ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுக்கல, ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கல, ஏற்பாடுகள் கொடுக்கல, போதிய செலவுக்கான பணம் இல்லை.
ஒன்று, கால அவகாசம் அதிகப்படுத்தி இருந்தா அது மெல்ல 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 அந்த எல்லாமே போய் சேர்ந்திருக்கும். ரெண்டாவது, இப்ப நாலாம் தேதி ஆரம்பிச்சு நீங்க டிசம்பருக்குள்ள முடிக்கிறதா இருந்தா சென்ற மாதமே அவர்களுக்கு ஒரு ஒரு மாத பயிற்சி கொடுத்துருக்கணும். அது மாநில அரசு தானே கொடுத்துருக்கணும். எந்தெந்த இடத்துல உங்களுக்கு இடர்பாடு, குறைகள், பிரச்சனையானது எதுவோ அதெல்லாம் நீங்க தேர்தல் ஆணையத்திட்ட சொல்லி அந்த தேர்தல் ஆணையத்தின் மூலம் இதை நீங்க ரெக்டிஃபை பண்ணிருக்க வேண்டியதானே. இவங்க பண்றது முழுக்க முழுக்க அரசியல்.
இல்லை, அப்போ இதில் தேர்தல் தேர்தல் ஆணையம் பொறுப்பெடுத்துக்காதா?
அவங்க நோக்கம் அதுவும் இல்ல.
ம்
இதை செஞ்சிட்டோம்னா இறந்தவர்கள் வாக்கை நீக்கிடுவாங்க.
இல்லை, சிம்பிளாக ஒரு கேள்விங்க சார். ஆக்சுவலி அப்படியாப்பட்ட அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரிஃப்ரெஷ் பண்ணுற ப்ராசஸ்ன்றது தேவை தான், அது யாரும் மறுக்கலை. ஆனால் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே பண்ணுன்ற முடிவை மாநில அரசு எடுக்குதா, தேர்தல் ஆணையம் எடுக்குதா?
நாலாம் தேதி இதை நடைமுறைப்படுத்தினாங்கல்ல.
ஆ அப்போ அவங்க ஆரம்பத்துலேருந்தே எதிர்ப்பு ஆரம்பத்துல இருந்தே எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தானே இருக்கிறாங்க
இத்தனை நாள் எதுக்கு இத்தனை நாள் எதுக்கு அமைதியா இருந்தீங்க? எங்க எதிர்த்து தெரிவிச்சீங்க? அரசு ஊழியர்னு சேர்ந்தாரு எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா?
அரசு ஊழியர்கள். அப்புறம் அவங்களுக்குன்னு ஒர்க்ஸ் கொடுக்கும் போது அப்புறம் அவங்க செய்யாமல் இருப்பாங்களா?
அதான் கிட்டத்தட்ட முடிய போத
வந்துடுச்சு, செய்யும் போது தானே, உள்ள களமிறங்கும் போது தானே ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸே தெரிய வருது, டிஃபிகல்ட்டிஸே தெரிய வருது.
இருபது நாள் கழிச்சா அப்ப ஃபார்மே இப்பதான் வந்துச்சா உங்களுக்கு?
ம்
சில மாவட்டங்கள்ல பூர்த்தி செஞ்சு கொடுக்குறேன்றாங்களே, உங்களுக்கு ஃபார்மே இப்பதான் வந்ததா? அதை பார்த்த பிறகுதான் தெரிஞ்சிச்சா? இன்னொரு பத்து நாளையில முடிய போற இதுல வருது. டிசம்பர் நாளோட முடியுதுல, டிசம்பர் மூணோட முடியுதா இல்லையா? ஒரு மாத காலம் தானே அவச அவச இது அவகாசம். என்ன சொன்னாங்க? இந்த விண்ணப்பிக்காவிட்டால் உங்க ஓட்டு அங்க இருக்காதுங்க சொன்னாங்களா இல்லையா? அதை ஏன் மாநில அரசு எதுக்கல?
அப்போ இவங்க தேவையான அளவுக்கு
இல்லை, சுப்ரீம் கோர்ட் போய் எதிர்க்கும் போதெல்லாம் இந்த காரணங்கள் எல்லாம் அவங்க வைக்கலையான்னு
எந்த எந்த காரணம் இந்த இந்த காரணம் எல்லாம் வச்சிருந்தா இந்நேரம் என்ன பண்ணிருக்கோம்? தேர்தல் ஆணையம் அதை ஏத்திருக்கும்ல. நீங்க ஓட்டு உரிமையா வாக்குரிமையா?
ப்ராசஸ்க்கான டைம் டைம் பீரியடை எக்ஸ்டெண்ட் பண்ணணுங்கிற விஷயம் திமுக சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தானே, தமிழக அரசு சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம் தானே. நாங்கள் வந்து இதுக்கு எதிரானவர்கள் இல்லை, இதை இவ்வளோ விரைவாக பண்ணுறதை தான் எதிர்க்கிறோம் தானே சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு தானே அர்த்தம்.
கரெக்டு. அதுக்கும் அரசு ஊழியர்கள் போராடுறதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதுக்கு அதான் அர்த்தம்.
இது டைம் எக்ஸ்டென்ஷனுக்கும் இதுக்குமா?
கால விவரம் வேற.
ஆ, ஆளும் அரசுக்குமா?
இந்த மக் அரசு ஊழியர்களுக்கும் போராட்டம் நடத்துறதுக்கும் அரசாங்கத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை.
ஆமாம், அது அவர்களுடைய முடிவுன்னு அப்பாவு சொல்றாருல.
ரைட். யார் சொல்றா?
இது அப்பாவு சொல்றாரு. ஒரு கொஷின் கேட்குறாங்க, இதுக்கு பின்னாடி திமுக தூண்டி விடுதான்னு கேட்குறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து இப்படிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நாங்கள் டைரெக்டாக களமிறங்கி போராட்டத்தில் தான் ஈடுபடுவோமே ஒழிய இப்படி அவங்கள தூண்டி விட்டு வேலை பார்க்கணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லைன்றார்.
அப்பாவையா வந்து தமிழ் திமுகவினுடைய செய்தி தொடர்பாளரா, நாட்டினுடைய சபாநாயகரா, அல்லது திமுகவின் செய்தி தொடர்பாளரா, அல்லது திமுகவினுடைய தலைவரா?
அது அவங்களுடைய தனிப்பட்ட முடிவுன்றார் சபாநாயகர் தான் அவரு.
அவர் ஏன் இதை பத்தி சொல்லணும்? திமுக தலைவர் பேச மாட்டாரா? ஐம்பது செய்தி தொடர்பாளர் இருக்கிறாங்க, பேச மாட்டாங்களா? மனு கொடுக்க மாட்டாங்களா? நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, பேச மாட்டாங்களா? தேர்தலில் கொடுக்கிற ஃபார்முக்கும் தமிழ்நாட்டுடைய சபாநாயகருக்கு என்ன சார் இது? தமிழ்நாட்டு சபாநாயகர் தான் சார் நிறைய பேசுறாரு சட்டமன்றத்துல. ஆக்சுவலி சட்டமன்ற உறுப்பினர் தான் நிறைய பேசணும். அதே மாதிரிதான் இந்த இதுக்கும் பேசுறாரு அவரு.
சரி, நான் டைரக்டான ஆன்சர்ஸ் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன். திமுக அரசினுடைய தூ தூண்டுதல் இருக்கிறதா?
நான் இங்க இல்ல சார், நான் கேக்குறேன், நீங்க பதில் சொல்லுங்க சார்.
பின்னணியில தூண்டுதல் இருக்கிறதா?
சார், இந்த எஸ்ஐஆருக்கும் தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு சபாநாயகருக்கு என்ன சார் தொடர்பு இருக்கு? ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர் நாங்க அரசியல் செய்யலன்னு சொல்லலாமா சார்? முதல்ல நடுநிலையாளவர் தானே, சட்டமன்றத்திலும் அப்படித்தானே.
சரி, அது சபாநாயகர் சொல்லும்போது இல்ல இல்ல சபாநாயகர் சொல்லும்போது இந்த பார்வைகள் இருக்கு.
ஆஹ் அதுதான் அவரு ஏற்பக்கூடியதில் அதை விட்டுருங்க.
நான் அந்த கருத்துக்களுக்கு வந்துடுறேன்.
ஆ
இப்போ திமுகவினுடைய தூண்டுதல் இருக்கா இல்லையா, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு?
நான் கேட்கிறேன், இருபது நாள் கழிச்சு திமுகவின் தூண்டுதல் இருக்கா இல்லையான்றது கேள்வி இல்ல. ஆரம்பத்திலேயே ஏன் அரசு ஊழியர்களுக்கு தெரியாதான்னு கேட்கிறேன். அவங்களுக்கு பணிச்சுமை தான், ஒத்துக்கிறேன். இவ்வளவு நாளா ஃபில்அப் பண்ணி பாதி ஃபார்மை கொடுத்து நீங்க கணினியில அது பதிவேற்றம் செஞ்சிட்டீங்களே, அப்பெல்லாம் அது தெரியலையா? நீதிமன்றத்துல அங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போகிற போது நாங்கள் இதுக்கு தடை கொடுக்க முடியாது, உங்களுக்கு இத்தனை வாரங்களில் நீங்க எங்களுக்கு தகவல் கொடுக்கணும்னு சொன்னாங்களே, அப்ப நீங்க சொல்லலையா? அப்ப அரசு பணியாளர்களும் போய் உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனுதாரரை சேர்ந்து, ஐயா தேர்தல் ஆணையம் சொல்றீங்க, மாநில அரசு கீழே நாங்க வேலை பார்க்கிறோம், நாங்க தான் இந்த வேலையை செய்ய போறோம், எங்களுக்கு இது கால அளவு போதிய அளவா இல்ல, அதனால எங்களுக்கு சாத்தியம் இல்லைன்னு ஏன் மனுதாரரை போல உச்ச நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு தானே சார் இது. அப்ப எல்லாவற்றுக்கும் ஒரு
இல்ல, ஆனா இந்த விஷயத்துல இந்த மாதிரி பணிகள், இந்த SIR பணிகள்ல இருந்து நாங்க வந்து இப்ப ஈடுபட போவதில்லைன்னு சொல்வது உட்பட பல போராட்டங்கள் நட நடந்துட்டு இருக்கு அரசு ஊழியர்கள் தரப்புல. இது எல்லாத்துக்கும் பொதுவானதாக தலைமைச் செயலர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி வந்து வேலையில பணியில ஈடுபடாமல் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஊதியம் வந்து கட் பண்ணப்படும், துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்றாருல.
ஒரு நாள் சம்பளம்.
இப்போ இந்த இடத்துல அரசு வந்து ஊழியர்களை நீங்க SIR பணிகளை செய்யுங்க அப்படிங்கிறத நோக்கி தானே பண்றாங்க, நகர்த்துறாங்க. இப்போ அப்போ அதை எப்படி பார்க்கிறது? ஏன்னா ஒரு பக்கம் திமுக அரசு தூண்டி விடுகிறதுன்னு ஒரு விஷயம் குற்றச்சாட்டு, இன்னொரு பக்கம் திமுக அரசு தான் வந்து இல்லை இல்லை நீங்கள் அதில் ஈடுபடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க இல்லையா?
அரசு
இது எப்படி பார்க்கிறது?
எது நடக்குதுங்க?
போராட்டம் நடக்குது.
அப்போ போராட்டம் நடந்தா என்ன பொருள் அதுக்கு?
ஓ, இது சும்மானாச்சுக்கு சொல்றதா? அப்போ
அவ்வளவுதான். நாங்க சொல்றோம்பா, மாநில அரசே அப்படி செய்யக்கூடாது இல்லையா, நாங்க சொல்றோம்ப்பா.
அப்போ அரசு தூண்டி விட்டு தான் பண்றாங்க போராட்டம்.
இருக்கலாம். இருபத்தொரு நாளா வேலை செஞ்சீங்களே, அப்ப அரசு வேலை செஞ்சு செய்ய சொல்லிச்சான்னு அடுத்து கேள்வி கேட்பீங்க.
இது எப்படி எஸ்ஐஆருக்கு எதிரான அஸ்திரங்கள்ல கடைசி அஸ்திரமா இது?
அவ்வளவுதான். பீகார்ல SIR இது பண்ணாங்க, அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் இல்லை அப்படின்னாங்க. அதனால பீகார்ல தேர்தல் முடிஞ்சிச்சு.
இதுல சில மூத்த பத்திரிகையாளர்கள் அவங்களாம் சொல்ற விஷயம், இந்த SIR விவகாரத்துல இவ்வளோ துரிதமாக பண்றது அப்படிங்கிறது வந்து, அதாவது எத்த எவ்வளோ பேரை நீக்கிறாங்களோ அந்த நீக்கிறது எல்லாமே வந்து பாஜகவுக்கு ஃபேவராக தான் போய் முடியும், பாஜகவுக்கு எதிரான மாநிலங்கள்ல. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த இடத்துல இது பாஜகவுக்கு ஃபேவரான ஒரு விஷயமா தான் பண்ணிட்டு பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்வையை வைக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிற அதிமுக மீது பாஜகவிற்கு எதிராக வைக்கப்படுகிற ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்களில் ஈடுபடுகிறார்கள்ன்ற குற்ற இல்ல இல்ல சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் குற்றச்சாட்டு இல்ல ஒரு பழி அதிமுகவின் மீதும் போய் விழுவதற்கான பாசிபிலிட்டிஸ் நிறையன்றாங்க.
அது எப்படி சார் பழி விழுகட்டு விழுகாம இருக்கட்டும், அரசு ஊழியர்கள் எல்லாம் அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுக்கும்போது எது போட்டோவிலே தெரிஞ்சிருமா? ஆஹா, இவன் பாஜக, இவன் அதிமுக, இவன் வந்து திமுக, இவன் நாம் தமிழர் கட்சி, பார்க்கறதுக்கு சின்ன பிள்ளை இருக்கிறான், இவன் தவெக அப்படின்னு எப்படி அரசு ஊழியருக்கு தெரியுமா?
ம்
என்ன சார் அங்க ஏதாவது காலம் இருக்கா? நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள்னு காலம் இருக்கா? அதாவது பூதாகாரத்தை கலப்பணும்னு நோக்கம் வந்துருச்சு. என்ன நான் ஒண்ணு சொல்லவா, கள்ள ஓட்டுக்காகத்தானே இந்த SIR இது பண்றது. கள்ள ஓட்டை தடுக்கிறதுக்கும் இறந்தவங்களை பெயரை நீக்கிறதுக்கும் புதிய இடத்துல இருந்து சேர்க்கறதுக்கும் தானே சார் இது SIR கொடுக்குறாங்க.
பேரை நீக்கிறது.
அதை விடுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொளத்தூர் தொகுதியில மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கொளத்தூர் தொகுதியில நின்றார்.
ம்
அதை எதிர்த்து நின்றவர் ஐயா சைதை துரைசாமி அவர்கள். அவர் மீது வெற்றி பெற்றது செல்லாதுன்னு சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டார். எதுக்கு என்ன காரணம்னா கள்ள ஓட்டு நிறைய போட்டுட்டாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு பிறகு அது உச்ச நீதிமன்றத்துல இன்னும் வரைக்கும் நிலுவையில் இருக்கு. ஏன் அந்த வழக்கு முடிக்கல? நீங்க நல்ல ஓட்டா தானே போட்டு ஜெயிச்சீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, இப்ப இருபத்தாறு வரப்போகுது. நான்கு தேர்தல் வரைக்குமா நீங்க உங்க வழக்கே இன்னும் முடிக்காம இருக்கிறீங்க? ஏன் முடிக்கல? ரெண்டு. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறுல ராதாபுரம் தொகுதியில ஐயா திரு அப்பாவு ஐயா அவர்கள் வெறும் குறைஞ்ச ஓட்டுல தான் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லி I S Inbadurai மேல நாற்பத்தாறு ஓட்டுகள்ல தான் இவர் வெற்றி பெற்றாருன்னு வழக்கு போட்டார். அந்த வழக்குக்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. யாரு? வெற்றி பெற்ற I S Inbadurai. தேர்தல் ஆணையம் சொல்லிச்சு, அதிகாரிகள் சொன்னாங்க, ஐஏஎஸ் அதிகாரிகள் சொன்னாங்க, இல்ல அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அழிஞ்சு போச்சுன்னாங்க. மறு தேர் மறு எண்ணிக்கை நடத்த சொன்னாங்க. அந்த மறு எண்ணிக்கையில் இன்பதுரை தான் வெற்றி பெற்றார். தற்போது மாநிலங்களவை நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துல நிலுவையில இருக்குது. ஏன் ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்ட வழக்கு ஏன் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வரலன்னு நீங்க கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மாண்புமிகு தமிழ்நாடு இன்றைய முதலமைச்சர் அன்றைய சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் கொளத்தூர்ல கள்ள ஓட்டு போட்டு ஜெயிச்சிட்டாருன்னு சைதை துரைசாமியை வழக்கு போட்டது இன்னும் நிலுவையில் இருக்கு. இந்த எஸ்ஐஆர் வந்து கேக்குறீங்க, கள்ள ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க அப்படின்னு. அதனால இதெல்லாம் கடந்த காலத்துல நடந்தது சார். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீட்டுக்காக இருக்குது. அதனால திமுக ஆயிரம் விமர்சனங்களை சொன்னாலும் இரண்டாவது கட் இடமும் காலமும் மூன்றாவது காலமும் தேவையில்லாத ஒன்று. ஆனா அதையே காரணம் காட்டி இல்ல அந்த ஃபார்மே கொடுக்க கூடாது, எஸ்ஐஆரையே நிறுத்தணும் அப்படின்றது திமுகவினுடைய நோக்கம். அவர்கள் நினைப்பது வேற நோக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற்றுட்டோம்னா போதும், நம்ம தொடர்ந்து ரெண்டு முறை ஆட்சி வராம இருக்கிறோன்றது இந்த தடவை நம்ம நிறுவிடலான்ற அவங்க நினைக்கிறாங்க. அதுதான் நோக்கம்.
ஆனால் இந்த தேவையில்லாத ஒன்று நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த காலம்ஸில் ரிலேட்டடாக இந்த மாதிரியான சில குழப்பங்கள் நிலவுகிறது இப்படிங்கிறதெல்லாம் அதிமுக சுட்டி காட்டுதான்னு ஒரு கேள்வி இருக்குது.
அதை சுட்டி காட்டுகிறார்கள். ஆனால் அதை தெளிவுபடுத்த வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய மாநில அரசின் தூண்டுதல் தானே முக்கியம். ஏங்க எதிர்கட்சியை எல்லா வேலையும் செஞ்சா அப்ப ஆளுங்கட்சி என்ன வேலை செய்வீங்க? அதிமுக கேட்கல, அதிமுக ஆதரிக்குது, நீங்க என்ன பண்ணீங்க? நாங்கள் மூன்று முறை வெற்றி பெற்றுட்டோம், உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்றுட்டோம், சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றோம், ரெண்டு நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றுட்டோம், எல்லாம் வெற்றி பெற்றுட்டே இருக்கிறீங்க. ஏன் எஸ்ஐஆர் பார்த்து நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க ஜெயிக்க தானே போறீங்க.
இது
ஏற்கனவே தொடர் வெற்றியை பெற்றவங்க தானே சார் திமுக.
இது எஸ்ஐஆரை பார்த்து பயம் தான் எடுத்துக்கிறதா?
கிட்டத்தட்ட அதான அர்த்தம், அதான் அர்த்தம்.
தமிழக மக்களினுடைய வாக்குரிமை பறிபோயிடக்கூடாதுன்னு தமிழக மக்களினுடைய பிரதிநிதியாக முதல்வர் சொல்றதுன்றது ஒரு பயமா, பயத்தினுடைய வெளிப்பாடா?
அடேங்க அப்பா, அடேங்க அப்பா. ஆமா.
அது வாக்குரிமை, தமிழர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டு விடக்கூடாதுன்ற பயமா வேணா எடுத்துக்கலாம், அவர்கள் தோற்று விடுவார்கள்ன்ற பயம் தான் எடுத்துக்கணுமா?
அப்ப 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 அப்ப
அதை
அப்ப இறந்தவங்களுக்கு சேர்த்து ஓட்ட போட்டாலும் அது தமிழக அரசினுடைய உரிமை, கரெக்டா?
அது தவறுதான்.
இது எப்படி அதை களையிறது தாங்க எஸ்ஐஆர்.
அதான் அது இவ்வளவு குறுகிய இது பண்ணும்போது நிறைய பேரோட ஓட்ஸ் மிஸ் ஆகுன்றது தானே அவங்க சொல்றாங்க.
அது மாநில அரசு தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்கணும்.
ம் இல்லை அவங்க கேட்கலன்றீங்களா? போராட்டம்லாம் பண்றாங்க, எல்லாம் எல்லாம் கேட்டுட்டு தானே இருக்கிறாங்க, இதை கேட்கலன்னு எப்படி எடுத்துக்கிறது?
அதுதான் ஒரு விஷயம். ஒரு விஷயம் நீங்க ஐ தமிழை தெளிவுபடுத்துங்க. இந்த பக்கம் கேட்கவும் செய்யறாங்க, இன்னொரு புறத்துல நிறைய பாரங்களை ஃபில் பண்ணி கொடுக்கறது திமுக தான். முரண்பாடா தெரியல உங்களுக்கு?
ஆமா, இதை நம்ம இதை கேட்குறோம், பண்ணலை, சரி வந்துருச்சு, வந்ததுக்கு அப்புறம் அட்லீஸ்ட் நம்ம இதையாவது பண்ணணும்லன்னு பண்றாங்க.
அப்ப ஏதாவது ஒரு நிலைப்பாட்டுல இருங்க, ஒண்ணு கேட்காதீங்க. கேட்கலன்னா பாரத்தை ஃபில் பண்ணாம கொடு கொடுக்காம இருங்க.
ஆனா இந்த எஸ்ஐஆர் விஷயத்துல எதிர்க்கிற திமுக தப்பிச்சுக்கும், ஆதரிக்கிற அதிமுக மாட்டிக்கும். ஏன்னா அதிமுக வாக்குகள் பறிபோகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் முன்னாடி சொன்னது போல நிறைய மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க.
அது நீங்க அது அப்படி நீங்க சொல்ல வேணாம். அதெல்லாம் அப்படியெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் நீங்க அவங்க சொல்லுவாங்க அவங்க சொல்லுவாங்க அவங்க சொல்லுவாங்க நான் அப்படி சொல்ல மாட்டேன். அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டாங்க. பீகார்ல என்ன நடந்துச்சு?
பீகார் வெற்றிக்கு எஸ்ஐஆர் தான் காரணம் அப்படின்ற விஷயம் சொல்றாங்க.
எஸ்ஐஆர் தான் காரணமா? எஸ்ஐஆர் தான் காரணம், வேற எதுவுமே காரணம் இல்லை.
எஸ்ஐ எஸ்ஐஆரும் ஒரு காரணம் அப்படின்னு வச்சுக்கலாம்.
எஸ்ஐஆரை விட பத்தாயிரம் ரூபாய் தான் காரணம்.
ஆ
ஒன்னே கால் கோடி பேர் கொடுத்திருக்கிறாங்க, ரைட்டுங்களா? எஸ்ஐஆருங்கிறது வருஷ வருஷம் செய்யறது, இருபது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது இப்ப செய்யறோம்.
ம்.
இன்னொன்னு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஏழு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் தான் தமிழ்நாட்டுல மக்கள் தொகை. இருபத்தி ஒண்ணுல எடுக்கல. ஏன் எடுக்கல? கொரோனாவை காரணம் காட்டணும். அப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பும் எடுக்க மாட்டோம், அது மத்திய அரசினுடைய பிழை. மாநில அரசு நாங்க ஜாதி வாரியான சர்வே என்று சொல்லக்கூடிய அந்த புள்ளி விவரமும் எங்கிட்ட இருக்காது. எஸ்ஐஆரையும் இறந்தவங்க பேரெல்லாம் நீக்கிறாதீங்க. இது தவறான ஜனநாயகத்துக்கு வழிவகுக்காதுன்னு நினைக்கிறீங்களா சார்? அல்லது நாலாவது, வெளி மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர்றாங்களே, எந்தெந்த மாநிலத்திலிருந்து எத்தனை பேருன்ற தகவல் மாநில அரசுக்கு இருக்கா? தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இருக்கா? மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கல, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல, வெளியில வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடியவங்களுடைய தரவுகள் இல்ல, எஸ்ஐஆரும் பண்ணக்கூடாது அப்படின்னா.